நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள மாராந்தை பகுதி சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, நெல்லை மாவட்டத்தில் வியாபாரிகளுடைய கடையடைப்பு போராட்டத்திற்கு என்ன காரணம், அவர்களுடைய கோரிக்கை என்ன?
நிச்சயமாக உமா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட Tirunelveli டு தென்காசி வந்து நான்கு வழி சாலைகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன. தமிழக நெடுஞ்சாலைத்துறை சார்பாக இந்த சாலைகள் அமைக்கும் போது பல்வேறு கருத்து கேட்பு கூட்டங்கள் வந்து நடைபெற்றது. அப்போது இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் மாராந்தை பகுதியில் தற்போது வந்து சுங்கச்சாவடி அமைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பு என்பது வியாபாரிகளும் பொதுமக்களும் அப்பகுதியில் உள்ள அனைவருமே தங்கள் வந்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த நிலையில கிட்டத்தட்ட Tirunelveli யிலிருந்து மாராந்தை இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் வந்து சுங்கச்சாவடி என்பது அமைக்கப்பட்டுள்ளன. இந்த சுங்கச்சாவடி என்பது அமைக்கப்படுவதற்கு ஒட்டுமொத்தமாக ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் மற்றும் வியாபாரிகளும் மிக கடுமையான தங்களுடைய எதிர்ப்பை என்பது பதிவு செய்துள்ளார்கள். இந்த நிலையில் தற்போது இன்று வந்து ஆலங்குளம் பகுதியில் வந்து முழுவதுமாக கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஆயிரம் கடைகள் வந்து அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய இந்த பகுதியில் வந்து யாரும் இன்று பகுதியில் வந்து வெறிச்சோடியில் காணப்படுகின்றன. கடைகள் முற்றிலுமாக அடைக்கப்பட்டு வியாபாரிகளும் மற்றும் பொதுமக்களும் தங்களுடைய போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.